உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த காணொலியில் வந்து நவம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. தைரியமாக நீங்கள் வந்து உங்களோட ச கடந்த கால சங்கடங்களை விட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலான்றதை நான் முதவே சொல்லிக்கிறேன். காரணம் என்னென்னா, நவம்பர் அது பாதிக்கு பிறகு பதின பதினாறாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல நிறைய மாற்றங்கள், கிரக நிலைகளில் நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் விவரமாக சொல்கிறேன். இந்த ஒவ்வொரு கிரக மாற்றங்களும் அந்த பதினாறாம் தேதிக்கு, நவம்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் வந்து உங்களோட சங்கடங்கள் தீரப்போகுது அப்படின்ற பற்றிலாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதையும் தாண்டி நம்ம வந்து உல உலகியல் ஜோதிடம், அதாவது வானிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டோட இறுதி மாதங்களில் வந்து பொதுவாக மழைப்பொழிவு நல்லாவே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எந்த வகையில் இருக்கும், எந்த அளவில் இருக்கும், எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும், இதை பற்றிலாம் கூட நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் விடாமுயற்சிக்கும் பொறுப்புணர்ச்சிக்கும் அடையாளமாக இருக்கக்கூடிய மேச ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து மேசராசி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலபுருஷ தத்துவத்தில் முதல் வீடாக வர்றதுனாலே வந்து பார்த்திங்கன்னா தலைமை பண்பு வந்து நம்ம மேசராசிக்காரர்களுக்கு இயல்பில் மித்தவங்களை காட்டிலும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இன்னும் சொல்லணும்னா நம்ம ஒரு நிறுவனமாகட்டும் ஒரு குடும்பமாகட்டும் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த குடும்ப பொறுப்புகளையும் நிர்வாக பொறுப்புகளையும் வந்து தம்மேலே எடுத்துக்கிட்டு தன்னோட கடமையாக எடுத்துக்கிட்டு தொடர்ந்து சளைக்காமல் அதுக்காக வந்து அதை நல்லபடியாக கொண்டு வரணுன்றதுக்காக உழைக்கக்கூடிய பண்புகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் பொதுவாக வந்து பொறுப்புகள்லேருந்து விலக தான் பார்ப்பாங்க. நம்ம நமக்கு எதுக்கு அந்த வம்பு அப்படின்றது. ஆனால் அதை வந்து ஒரு தைரியமாக ஃபேஸ் பண்ணி கொடுங்க நான் நல்லபடியாக பண்ணுறேன் அப்படின்னு வேண்டி விரும்பி வாங்கி தன்னுடைய கடமைகளை சரியாக செய்யக்கூடிய, பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய அந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த பண்பே வந்து அவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே அவங்கள உயர்த்தும் அப்படின்றத நான் முதல்ல சொல்லிக்கிறேன். அப்படிப்பட்ட பண்புகள் கொண்ட சிறப்புகள் கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் துவக்கத்திலேயே ரெண்டு நல்ல மாற்றங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா முதன்மையாக நான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறது மூணாம் தேதி நவம்பர் மூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மேசராசிக்கு ஏழாம் அதிபதியும் மற்றும் தன காரணமான கூடிய சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஆறாம் இடத்துல நீசஸ்தானத்தில் மறைவில் கிடக்கிறாரு. ஸோ அவர் வந்து நவம்பர் மூணாம் தேதி தன்னுடைய சொந்த ராசிக்கு வரப்போறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடான துலா ராசியில வந்து அமரப்போறார். தன்னோட சொந்த ராசியில் இருக்கக்கூடிய எந்த கிரகமும் பார்த்தீங்கன்னா நல்ல யோக பலன்களையும் சிறப்பாக அது வலுவாக இருக்கிறதா அர்த்தம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுக்கிரன் வந்து சுபிச்ச காரகன், மகாலட்சுமியை நம்ம வந்து சு சுக்கிரனுடைய அதிபதியாக மகாலட்சுமியை சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட மகாலட்சுமியோட அம்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீசம் அடைகிறது உகந்த விஷயம் கிடையாது. அதனால் இது இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகபோகங்கள், உங்களுடைய வண்டி வாகன வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் சில சிக்கல்களையும் சங்கடங்களையும் கொடுத்து கூடுதலாக ஆறாம் இடம் தொடர்போடு இருக்கிறதுனால கடன் சார்ந்த சங்கடங்களையும் கொடுத்துட்டு இருந்துரும். சுக்கிரனால அந்த கடந்த மாதங்களும் கடந்த காலங்களையும் உங்களுக்கு நடந்துட்டு இருந்திருக்கும். இப்போ அவர் வந்து அந்த தன்னுடைய நீசஸ்தானத்திலிருந்து வெளிப்பட்டு தன்னுடைய சொந்த வீடான துலா ராசிக்கு வராரு. துலா ராசி சூரியன் சுக்கிரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூலத்திரிகோண வீடு மற்றும் ஆட்சி வீடு. மூலத்திரிகோணம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது எழுபத்தஞ்சு சதவீதம் பலம் பெறுறதா அர்த்தம். சுக்கிரன் பலம் பெற்றுட்டார் அப்படின்னாலே வந்து உங்கள் லக்னத்துக்கு தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியாகவும் கலத்திரஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிரன் தன்னோட மூல திரிகோண வீடான துலா ராசியில வந்து அமர்றது உங்களுக்கு ராஜயோகங்களையும் செல்வம் செல்வாக்கையும் திருமண முயற்சிகள் சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து நல்லபடியாக நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைகிறதுக்கான யோகத்தை செய்ய போகிறாரு அப்படின்றத அர்த்தம். இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா இப்போ நிலையில வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசியில ஏற்கனவே புதன் இருந்துட்டு இருக்காரு. புதன் யார் உங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்து அதிபதி மற்றும் ஆறாம் இடத்துக்கு அதிபதி அவர் தான். அந்த மூணாம் இடத்து அதிபதியும் அவங்க ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியான சுக்கிரனும் சேரக்கூடிய ஏழாம் இடத்துலேயே சேர்றாங்க அப்படின்னும் போது வந்து உங்கள் ஆசை விருப்பங்கள் உங்களோட முயற்சிகள் எல்லாத்தையுமே வந்து வெற்றியாக்குறதுக்கான காலம் கூடி வந்துருச்சு அப்படின்றத சொல்லலாம். அது நவம்பர் மூணாம் தேதியிலேருந்தே வந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் தொடர்ந்து வரப்போகுது அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்ததான் நவம்பர் ஒன்றாம் தேதியே மாத துவக்கத்திலே ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களோட தொழில் சார்ந்த மாற்றம். எப்படின்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருந்து, அதாவது தொழில் சார்ந்த லாபங்கள்ல இருந்த தடைகளெல்லாம் வந்து நீங்கி உங்களுக்கு லாபம் நல்லபடியாக வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து ராகு கொடுக்க போறார். ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்துட்டு இருக்கக்கூடிய ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரமான நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்துட்டு இருந்தாரு. நவம்பர் ஒன்னாம் தேதி சரியா ஒன்னாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்குள்ள வரப்போறார். சதய நட்சத்திரத்துல வரப்போறார். அதாவது கும்பராசியில சதய நட்சத்திரத்துல ராகு வரப்போறார். மேச ராசிக்கு பதினோராம் இடம் வரக்கூடிய அந்த கும்பராசி வந்து லாபஸ்தானம் சொல்லுவோம். ராசிக்கு லாபஸ்தானத்துல அசுப கிரகங்கள் சூரியன், சனி, செவ்வாய் போன்ற ராகு போன்ற அசுப கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக நல்ல யோக பலனை தரும். இதுலேயே முழு அசுபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தான். அந்த ராகு பதினோராம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல வந்து அமர போறார் அப்படின்றது வந்து தன்னுடைய ஆதிபத்திய பலன் பலன்களையும் காரகத்துவ பலன்களையும் பெரிதுபடுத்தி கொடுப்பார். ஸோ தன்னுடைய பலன்களை கொடுக்குறாங்க, பதினோராம் இடத்துலேருந்து கொடுக்குறாருன்னா உங்களுடைய செயல்களுக்கு எல்லாத்துக்கும் வெற்றிக்கு துணை. என்னென்ன காரியங்களை ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உறுதுணையாக அந்த ராகு இருக்க போறாருன்னு அர்த்தம். அதாவது முழு அசுபகிரகம்னு சொல்லக்கூடிய ராகு உங்களுக்கு உற்ற துணையாக இருந்து உங்களுக்கான வளர்ச்சிகளுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது போக மாற்று மதத்தினர், மாற்று மொழி பேசக்கூடியவங்க, இவங்களாலெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஆதாயங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க போகுது அப்படின்றத எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து மாத பிற்பகுதி, அதாவது பதினாறாம் தேதி வந்து நீச நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய சூரியன், உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சூரியன். எதனால அப்படின்னா உங்களுடைய ராசியான மேச ராசிக்கு யோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி, சிம்ம ராசியுடைய அதிபதி சூரியன். சூரியன் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் அரச கிரகம், அவர் தான் அரசன், அவர் தான். ரெண்டு அரச கிரகங்கள் நம்ம வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஒன்று வந்து உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், இன்னொன்று வந்து சூரியன். சூரியன் ஒரு அரசன் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், உங்களுக்கும் கூட கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அவர் தான் உங்களுக்கு யோகரே. அப்படிப்பட்ட யோகர் வந்து நீச நிலையில் ஏழாம் இடத்துல தொடர்ந்துட்டு இருக்கார் இது நாள் வரைக்கும். பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறாம் தேதி அவர் வந்து எங்கே வரப்போறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விருட்ச ராசிக்கு வரப்போறாரு. முதல் சூரியன் வந்து நீசப்படக்கூடாது, அரசன் நீச பலம் இழக்கக்கூடாது. அரசன் பலம் இழந்தால் நாமும் பலம் இழந்த மாதிரி அவரே ஆத்ம காரகன்றனால நம்மளுடைய நம்மளுடைய பர்சனாலிட்டி மேலே நமக்கே சந்தேகம் வரும். நமக்குனால இதெல்லாம் செய்ய முடியாதோ, இதெல்லாம் என்னென்ன பெரிய விஷயங்கள் வந்து நம்ம எளி எளிதாக செய்ய முடியும்னு நம்பிக்கையோடு இருந்தேன், உங்களுக்கே வந்து உங்கள் மேலேயே வந்து ஒரு குற்ற உணர்ச்சியும் தாழ்வு மனப்பான்மையும் கொடுக்கக்கூடிய நிலை வந்து சூரியன் வந்து நீச பலம் அடையும் போது நடக்கும். மேச ராசிக்கு முதல் தரமான யோகர் அப்படி யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா சூரியன் தான். சூரியன் வந்து அரச கிரகங்கள்ல முதன்மையான கிரகம். இன்னொரு அரச கிரகம் யாருன்னா வேற யாரும் இல்லை, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய். இப்போ உங்கள் ராசிநாதன் செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த மாத பலன் எடுக்கும்போது வந்து உங்களுடைய ராசிநாதனுடைய நிலை எப்பயுமே முக்கியம். அந்த வகையில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தன்னுடைய இன்னொரு வீடான விருச்சக ராசியில், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான விருச்சக ராசியில் அமர்ந்திருக்காரு. அந்த இடத்துக்கு சூரியனும் வந்து சேர போறாரு. அதாவது உங்கள் ராசிநாதனோட உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சூரியனும் சேர போறாரு. ஸோ அப்படின்னும் போது சூரியன் செவ்வாய் சேர்க்கை பொதுவாகவே வந்து எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த சேர்க்கை ஏற்படும் காலங்கள், அது சம்மந்தப்பட்ட தசாபுத்தி காலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றத்துக்கான நேரம் அப்படின்றத தாராளமாக சொல்லலாம். அந்த வகையில் உங்களுக்கு வந்து உங்களோட யோகரும் உங்களுடைய ராசிநாதனும் ஒன்றா சேர்றதுனால ஒரு யோக காலம் அப்படின்றது எட்டாம் இடம் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அது யோக காலம்னு சொல்ல முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசி பாக்யநாதன் வந்து குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்து, அதாவது கடக ராசியில் உச்ச பலம் பெற்று இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய முதல் பார்வையான ஐந்தாம் பார்வையை வந்து உங்களுடைய ராசிநாதனுக்கும் ராசி யோகருக்கும் கொடுக்க போறாரு. ராசிநாதன் ராசிக்கு யோகத்தை செய்யக்கூடிய சூரியன், ராசிக்கு பாக்கியத்தை கூடிய சொல்லக்கூடிய குரு, எல்லாரும் இணைவு பெறக்கூடிய காலமாக இந்த நவம்பர் மாதம் இருந்துட்டு இருக்கனால மிக சிறப்பான நல்ல யோக பலன்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுகபோகரன் சுக்கிரன் அவரும் பலம் பெற போறாரு, ராசிநாதன் பலம் அடைய போறாரு. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி சூரியனாலையும் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. ஏனைய கிரகங்களான ராகு கேது முதற்கொண்டு உங்களுக்கு நல்ல பலன்களை செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. கண்டிப்பான முறையில் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அருமையான காலம் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வந்து நிறைய நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது, நிறைய முக்கியமான மாற்றங்கள் இருக்குது. அதாவது பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே ராகு, சனி, குரு ஒவ்வொருத்தவங்களும் அதிசாரத்துலேருந்து வக்ரத்துக்கு போகிறது, சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறது, ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக சதயத்துக்குள்ளே வர்றது, சூரியன் நீசத்துலேருந்து நீச பங்கத்துக்கு வர்றது. ஸோ இப்படி சுக்கிரன் முக்கியமாக சொல்லணும்னா சுக்கிரன் அவர் வந்து சுகபோகக்காரகன், அவர் நீசத்துலேருந்து அவர் வெளிப்படுறது. ஆக நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து சில இது இப்போ நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாக்கிய கணிதம் அடிப்படையிலான கோச்சார பலன்கள். இந்த கோச்சார பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த அந்த அடிப்படையில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஆறாங்க, க க சனி ராகுக்கு கேந்திரத்தில் வர்றாங்க. இதெல்லாம் இருக்கும்போது ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பு தான். அதாவது என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போர், பதட்டம், உணவு பஞ்சம், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து சனி செவ்வாய் சூரியன் கேது சூரியன் செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேந்திர நிலையில் வரும்போது ஏற்படும். இந்த சூரியன் செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கிறனால நம்ம அந்த மாதிரி பெரிய அசுப, அதாவது இந்த போர், இந்த மாதிரி பஞ்சம், இந்த மாதிரி விஷயத்த நம்ம நடக்குன்றது சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பான முறையில் ஒரு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய வெள்ளம், பெருவெள்ளம், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வந்து இதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மித்தபடி வந்து நம்ம பயப்படுற மாதிரி இந்த போர் பதட்டங்களோ குறிப்பிட்ட பகுதியில் உலகத்தில் எங்கேயோ கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். எப்பயுமே தொடர்ந்து இருக்கக்கூடிய நாடுகளே கூட உண்டு தான் உலகளவில் அளவில். ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் புதுசாக ஏதாவது பிரச்சனைகள் கிளம்புமா, பெரிய போர் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா, அப்படிலாம் வர வாய்ப்பு கிடையாது. பஞ்சம் வர வாய்ப்பு கிடையாது. இந்த கிருமிகள், அதாவது இந்த கொரோனா மாதிரியான பிரச்சனைகளுக்கு வருமா அப்படின்னா அப்படிலாம் பயப்பட வேண்டியது இல்லை. அதாவது இந்த நவம்பர் மாதத்தில் இல்லை, நம்ம டிசம்பர் மாதம் பலன்களை நம்ம அதை பற்றி என்னன்றது என்ன டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் இந்த நவம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையில் பெருவெள்ளம், மழை இதெல்லாம் இருக்குது. அதனால சில வியாபார இந்த சில்லறை வியாபாரிகள், இந்த தினசரி வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு வியாபாரிகளுக்கெல்லாம் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் குறிப்பாக எந்த பகுதியில் இருக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வடமேற்கு மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள், அப்புறம் சேலத்தோட ஒரு சில பகுதிகள், கள்ளக்குறிச்சி, இதெல்லாம் மாவட்டங்கள்லாம் கூட வந்து கொஞ்சம் நல்ல கனமழைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த நவம்பர் மாதத்துலேயே இருக்குது. இந்திய அளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், குஜராத், குஜராத்லாம் நல்ல மழைப்பொழிவும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும். உத்தரகாண்ட்லையும் கூட மலைச்சரிவு, இந்த நல்ல மழைப்பொழிவும் மலைச்சரிவு இந்த மாதிரியான அங்கே ரெகுலராக நடக்கிறதா அது இந்த மாதம் வந்து கண்டிப்பான முறையில் நடக்கும். ஸோ இந்த மாதிரி பயணங்கள், வெளி மாவட்ட பயணங்கள் இதெல்லாம் வந்து திட்டமிடுறவங்க இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள், அதாவது லண்டன், யூகே, அதோட தொடர்புடைய நான் ஜெர்மன், இந்த மாதிரியான நாடுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா பெருவெள்ளம், மழை இதெல்லாம் வந்து கண்டிப்பான முறையில் அந்த மலை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, சுக்கிரன் தொடர்புலாம் வருது. ஸோ அது அப்புறம் செவ்வாயோட கனெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நிறைய புயல் சின்னங்கள் இதெல்லாம் வந்து மழைப்பொழிவை அதிகப்படுத்தி ஒரு விஷயம் நான் உறுதியாக சொல்லலாம். இந்த இந்த ஆண்டு நம்ம ஆடி நம்ம பட்டம் வச்சு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அதனால வந்து விவசாயம் செழிக்கும் அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஸோ அது அதுக்கு அடையாளமாக தான் அந்த மழை அக்டோபர்லேருந்தே மழை ஆரம்பிச்சு இப்போ நவம்பர்லேயுமே ரொம்ப சிறப்பான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத நான் வந்து உறுதியாக சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம கோச்சார அடிப்படையில் உங்கள் ராசிக்கு நம்ம நீங்கள் எடுத்துக்கோங்க, நம்ம பலன் சொல்லியிருந்தோம். அது போக இந்த உலகியல் க நிலை வா வானிலையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம், ஜோதிடமும் பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து தாண்டி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை உங்களோட உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குது, உங்களோட தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது, உங்கள் குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது, அதை பற்றி ஆரோக்கியம், கடன், இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய உங்களுடைய என்னுடைய எண்ணுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழிகாட்டுதலை நம்ம கொடுக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம்.